Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருமாந்துறை ஸ்ரீ யோகநாயகி உடனாய ஸ்ரீ அட்சயநாத சுவாமி திருக்கோவிலுடைய வைகாசி விசாக பெருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. திருமாந்துறை ஸ்தல வரலாறை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. ரோகிணி நட்சத்திரம், விருச்சிக ராசி மற்றும் சந்திரன் பரிகார ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. அன்னதோஷ நிவர்த்தி ஸ்தலம் சூரியனுக்கு அருளியது. நிகழும் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி 30/5/2025 வெள்ளிக்கிழமை முதல் வைகாசி மாதம் 27ஆம் தேதி 10/6/2025 செவ்வாய்க்கிழமை வரை நிகழ்ச்சியில் காணுமாறு சிறப்பாக நடைபெற உள்ளது. மே 30 வைகாசி 16 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் தன வேளையில் அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, மிருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம். மே 31 வைகாசி 17 சனிக்கிழமை ஒன்றாம் நாள் திருவிழா காலை 7:30 மணிக்கு விநாயகர் புறப்பாடு, காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் துவஜாரோகணம், மாலை வீதி உலா. ஜூன் 1 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் நாள் திருவிழா திருவீதி உலா. ஜூன் 2ஆம் தேதி வைகாசி 19 திங்கட்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா திருவீதி உலா. ஜூன் 3 வைகாசி 20 செவ்வாய்க்கிழமை நான்காம் நாள் திருவிழா திருவீதி உலா. ஜூன் 4 வைகாசி 21 புதன்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா திருவீதி உலா மாலை 6 மணிக்கு தம்மை தாமே பூஜித்தல் சாகோபுர காட்சி. ஜூன் 5 வைகாசி 22 வியாழன் ஆறாம் நாள் திருவிழா திருவீதி உலா. ஜூன் 6 வைகாசி 23 வெள்ளிக்கிழமை ஏழாம் நாள் திருவிழா இரவு 6 மணிக்கு மேல் 8 மணிக்குள் சுப வேளையில் மாலை மாற்றுதல், பொன்னூஞ்சல், ஸ்ரீ யோகநாயகி சமேத ஸ்ரீ அட்சயநாத சுவாமிக்கு திருக்கல்யாணம், இரவு வீதி உலா. ஜூன் 7 வைகாசி 24 சனிக்கிழமை எட்டாம் நாள் திருவிழா திருவீதி உலா. ஜூன் 8 வைகாசி 25 ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சுப வேளையில் ரதாரோகணம், அதாவது திருத்தேர். ஜூன் 9 வைகாசி 26 திங்கட்கிழமை 10ஆம் நாள் திருவிழா காலை 8 மணிக்கு நடராஜர் புறப்பாடு, சூர்ணோற்சவம், அருள்மிகு யோகநாயகி உடனாய அட்சயநாத சுவாமி முதலிய பஞ்சமூர்த்திகளும் மதியம் 12 மணிக்கு மேல் 1 மணிக்குள் கன்னியா லக்னத்தில் அட்சய தீர்த்தத்தில் தீர்த்தவாரி, இரவு துவஜ அவரோகணம், இரவு வீதி உலா. ஜூன் 10 வைகாசி 27 11ஆம் நாள் திருவிழா காலை சண்டிகேஸ்வரர் வீதி உலா, உற்சவ பிரயாச்சித்தாபிஷேகம், யதாஸ்தானம் எழுந்தருளல். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க.
நன்றி, வணக்கம்.